ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, களி இது எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி ஒரு chicken gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா வாங்க. எப்பவும் போல் நான் வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் கிடையாதுங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், ஹோல் ஸ்பைசஸ் இவ்வளோதாங்க. வேறு ஒன்றுமே இதுக்கு வந்து பெருசாக தேவையா இது அதெல்லாம் அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக தாங்க நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் கொஞ்சமாக வதக்க தான் போகிறோம். இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, உங்களுக்கு எவ்வளோ பூண்டு, நான் வந்து எல்லா கிரேவிக்குமே வந்து பூண்டு நிறைய சேர்ப்பேன் என் வீக்கெலாம். அதனால் நான் பூண்டு நிறைய ஒரு 2 பூண்டு போல் நான் எடுத்திருக்கேன். இஞ்சி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயத்துக்கு ஒரு 2 தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வதக்கணுங்க. இது கார சட்னின்னு நினச்சிடாதீங்க, இது chicken gravy தான். எனக்கே கூட இது அப்படி தான் தோணுச்சுன்னா நம்ம வந்து சிக்கனை கழுவி வச்சுட்டு கார சட்னி செய்கிறோமோன்னு. இல்லை, இந்த கிரேவி வந்து நான் ஒரு வீடியோவில் தாங்க பார்த்தேன். சும்மா வந்து நம்ம ஃபோன் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் நான் வந்து FB பார்க்கும்போது தான் அதில் ஒரு வீடியோவில் இந்த இது வந்துச்சு. சரி, ஈஸியாக தானே இருக்குது, செஞ்சு பார்க்கலாம், அதையுமே ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி வதக்கிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இவ்வளோதாங்க. அந்த எண்ணெயிலே அது எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து ஒரு ஓரமாக அதை ஆற வச்சுடுங்க. அதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் விட்டுக்கிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இது எல்லாமே, அதாவது ஹோல் ஸ்பைசஸ் இது எல்லாமே வந்து நான் போட்டு நல்லா அது வந்து ஃப்ரை ஆனதும் பார்த்திங்கன்னா நல்ல குட்டி குட்டி குட்டியாக பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் வந்து ஆட் பண்ணேங்க. அந்த கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்ச சிக்கனை போட்டுட்டு மறுபடியுமே நான் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி கொடுக்கும்போது சிக்கன் வந்து அந்த கவுச்சி வாடை அடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் நார்மலாக செய்யும்போது கூட இந்த மாதிரி செய்யுங்க, சிக்கன் வந்து ஸ்மெல்லு வராது. எவ்வளோ தான் செஞ்சாலும் சிக்கன் வந்து ஒரு மாதிரி வந்து கொஞ்சம் கவுச்சி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி வந்து இல்லாமல் இருக்கணும்னா நம்ம எண்ணெயில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கி கொடுங்க, சரியாக போயிடும். அதே மாதிரி அந்த நம்ம ஆற வச்சதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் வதக்கி ஆற வச்சு அந்த இதை வந்து நான் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வீடியோவில் பார்த்தவங்க வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தாங்க, நான் கொஞ்சம் திக்காக வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு இது போதும், எங்கள் 3 பேருக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு சிக்கனை வந்து நல்ல ஒரு சிம்மில் வச்சு வேக விட்டேன். சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு கொத்தமல்லி போட்டு இறக்கியாச்சுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் தோசையும் ஒரு பக்கம் இட்லி நல்ல சுட சுட ஆவி பறக்க இட்லி வந்து செஞ்சுருந்தேன். தோசை வந்து தம்பிக்கு ஹரிஷுக்கு, இட்லி வந்து எனக்கும் அவங்களுக்கும் எடுத்து வச்சேங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் நான் நினச்சேன் ஃபஸ்ட் டைம் செய்யுது. பட் சூப்பராக இருந்துச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி, களி, ராகி களி, இப்போல்லாம் கம்மங்களிலாம் செய்வாங்க இல்லைங்களா வெயிலுக்கு. அதோடு ஏதாவது நான்வெஜ் செய்யணும் அப்படின்னு நினச்சா ரொம்ப சிம்பிளாக தாங்க. நான் ரொம்ப நேரம்லாம் ஆகல, ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே நான் வந்து செஞ்சுட்டேன். அந்த தக்காளி வெங்காயம் அரைச்சி அதை ஆறுனது மட்டும்தான் கொஞ்சம் டைமு, மற்றபடி எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியான இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு செஞ்சு பார்த்துட்டு என் கூட கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் உண்மையாகவே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் அன்றைக்கி நைட்டு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.